நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா துணி கடைக்கு போகணும். தம்பிக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. எதுக்கு துணி கடைக்கு இப்போ போகிறோம்னா, எங்கள் நாத்தனார் ஊரில் கும்பாபிஷேகம். அவங்களுக்கு வந்து அவங்க குலதெய்வம். அதனால் பிறந்த பொண்ணுங்களுக்கு வந்து நாங்கள் வந்து துணி எடுத்து கொடுக்கணும். அது வந்து ஐதீகம். அதனால் வந்து துணி எடுக்க கிளம்பிட்டோம். தம்பிக்கு ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். துணி கடைக்கு வந்துட்டோம் நண்பர்களே.
எங்கம்மா ஒரு வேஷ்டி சட்டை மட்டும் வரல.
அப்பா, நம்மளுது வந்துருச்சா? வேஷ்டி சட்டை வந்துருச்சா?
ஆ, சரிம்மா.
அது கரெக்டாக மேட்ச் ஆகுதா இதுவும் அதுவும்? ஹாய் நண்பர்களே, பாருங்க, எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. பாருங்க, இதுதான் தம்பியோட ஸ்கூல் பேகு. இது என்ன ரேட்னா 770 ரூபாப்பா இந்த பேக். பாருங்க, செவன்த்துன்னு சொல்லுவாங்க. பேக் நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. ஓகேவா? அடுத்தது வந்து லஞ்ச் கூட 1 லிட்டர் வாட்டர் can வைக்கிற மாதிரி கேட்டோம். அதனால இந்த மாதிரி கொடுத்தாங்க. இதோட ரேட்டு என்னன்னா 230 ரூபா. அப்புறம் இந்த பிளாஸ்க் வாங்கணும் நண்பர்களே. இப்போ வந்து பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்களே, அதனால் வந்து இந்த பிளாஸ்க் மாதிரி வாங்கணும். இது எவ்வளோன்னா 220 ரூபா. பாருங்க, 220 ரூபா. அப்புறம் என்ன போகணும்? இது ஒரு குட்டி ஒரு பர்ஸ் வாங்கணும். ரொம்ப நாளாக எனக்கு வாங்கணும்னு ஆசை, அதனால் வாங்கணும். என்கிட்ட இருந்தது எல்லாம் பிஞ்சு போச்சு. இதை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி இப்படி மாட்டிக்கலாம், இப்படி எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் என்னன்னா 370 ரூபா நண்பர்களே, 370 ரூபா. பார்த்துக்கோங்க. ஓகே, அப்புறம் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொன்னாங்களா? பாருங்க, ட்ரெஸ் பாருங்க எப்படி கடையில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்க. ஓகே, நல்லா இருக்குங்களா பாருங்க. இதெல்லாம் எங்களுக்கு இல்லை, அவரோட அக்கா அவங்க மாமாவுக்கு. இதோட ரேட்டு வந்து 550 ரூபா. பாருங்க, இந்த சாரி தான் எடுத்தோம் நாங்கள். சாரி நல்லா இருக்கா பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து 450, அதை டிஸ்கவுண்ட் பண்ணி 400 ரூபான்னு போட்டிருக்காங்க. பாருங்க, நல்லா இருக்குங்களா? இப்போ வந்து இது வந்து ரெண்டு மேட்சாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஓகே, நல்லா இருக்குங்களா? எல்லாம் வாங்கியாச்சு நண்பர்களே. அப்புறம் போயிட்டு இதுக்கு இந்த தட்டு கொடுத்தாங்க. இந்த துணி எடுத்து வந்து தட்டு கொடுத்தாங்க. எல்லாமே முடிஞ்சிச்சு. நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஷூ நான் வாங்கினேன். அப்புறம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. பூ வாங்கிட்டு வந்தோம். முல்லைப்பூ வந்து 100 பூ வந்து 60 ரூபா சொன்னாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் பூவெல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறோம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஓகே நண்பர்களே, எல்லா ரேட்டெல்லாம் பார்த்தீங்களா? நீங்களும் அதேமாதிரி நல்லா கடையில் பார்த்து அந்த விலையெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேவா? சரி நண்பர்களே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இதெல்லாம் இதை சொல்ல, இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் துணிக்கடை வந்து மகாலட்சுமின்னு சொல்லிட்டு கடை வீதியில் இருக்குது. நாங்கள் எப்பவுமே நாங்கள் அங்கே தான் எடுப்போம். அங்கே தான் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த பேக்கெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு ஆப்போசிட்டில் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த கடை நேம் வந்து ரஞ்சனா ஸ்டோர்ஸ்னு எடுத்துகிட்டு வந்தோம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஓகேவா? சரி நண்பர்களே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.